Friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. இன்றைக்கி சூப்பரான நண்டு சூப் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய துண்டாக ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு வந்துடுங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நண்டு ரொம்ப சூடு, அதனால் நல்லெண்ணெய் சேர்த்து இது செய்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதோட சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் வெங்காயம் இருக்குல்ல, அந்த கலவையும் இதோட சேர்த்துடலாம். அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு நல்லா சின்ன நண்டாக தான் எடுத்து வச்சுருக்கேன் சூப்புக்கு. நண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்க போகிறேன் நான் இன்றைக்கி. நல்லா சதை பகுதியாக இருக்கிறத நல்லா நச்சு விட்டுருங்க. நல்லா இப்படி இடிச்சிட்டு சேர்க்கும்போது அது சாறு நல்லா உள்ளே இறங்கி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப வறட்டு இருமல் இருக்கவங்க, சளி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி நண்டு சூப் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சளி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். நெஞ்சு சளி இருக்கவங்களுக்கு இந்த நண்டு சூப்பு வச்சு கொடுக்கலாம். நண்டு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இதோட ஒரு 2 தக்காளி அளவு எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் இந்த 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டோட நம்ம போட்டிருக்க மிளகு சீரகம் எல்லாமே நல்லா கோட்டாகி வரணும். அந்தளவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. AmmavinSamayalaraicoimbatore Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு உடனே உடனே வரும். இந்தளவு எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகி வந்ததுக்கப்புறம் இதுக்கு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
சூப்புக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் அதை அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் நண்டு இடித்ததுலேயுமே நிறைய ஃப்ளஷ் ஒட்டிகிட்ருக்கு, அதனால் அந்த தண்ணியும் இதோடு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்.